இப்போ நம்ம சின்ன வயசுலேருந்தே நமக்கு சொல்லி வளர்த்தக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை நம்பு, பிலீஃப் அப்படின்றது. நான் வாழ்க்கையில் பல பேரை சந்திச்சிருக்கேன். சந்தித்தவங்க அனைவற்றையுமே பார்த்தீங்கன்னா, நீ எப்படி கடவுள் அப்படின்ற விஷயத்துக்கு நீ வந்தேன்னு சொன்னால், எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க, வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஆண்டோர்கள் சொன்னாங்க. இதை மாதிரி தான் பதில் வருதே ஒழிய, எவ்வளோ பேர் ஒரு அப்பர் மாதிரியோ, மாணிக்கவாசகர் மாதிரியோ, இல்லை ஒரு சுந்தரர் மாதிரியோ, இதை மாதிரி அதை நமக்கு தெரியும். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களாக இருக்கட்டும், ஆழ்வார்களாக இருக்கட்டும், இவரெல்லாம் கடவுள் தன்மையை உணர்ந்தவர்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கண்ணப்ப நாயனார்ன்றது நம்ம பார்த்துருவோம். அவருடைய சிவன் அடியார் அவர். அந்த சிவன் மேலே இருக்கக்கூடிய அன்பின் மூலமாக பூஜை செய்யும்போது ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த சிலையிலேருந்து கண்ணுலேருந்து ரத்தம் கொட்டுது. அதுக்காக உடனே தன்னுடைய கண்ணை எடுத்து வைக்கிறாரு. உடனே இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் கொட்டுது. அப்போ வந்து கடவுள்ன்ற அந்த எண்ணம் சிந்தனை இல்லாமல் நான் விரும்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி பார்த்து தன்னுடைய கால் விரலை அடையாளமாக அந்த கண்ணுக்குள்ளே வச்சு அந்த கண்ணை எடுத்து தன்னுடைய கண்ணை அம்பால நோண்டி வச்சு பண்ணுறார். அதுக்கப்புறம் சிவன் வந்து நான் தான்ப்பா இது, உன்னோட பக்தியை நான் ரொம்ப மெச்சுறேன்னு சொல்லி திரும்பி அவருக்கு தன்னுடைய கண் சக்தியை கொடுத்ததாக சொல்லி நம்ம படிச்சிருவோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடவுள் அப்படின்ற விஷயம், ஆன்மீகம்ன்ற ஒரு விஷயம் பல பேருக்கு ஏன் ஒத்துக்கொள்ள முடியவில்லை அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இது ஒரு திணிக்கப்பட்ட விஷயமாகவே பொதுவாக இருக்கிறது. யாரோ சொல்கிறாங்க. முக்கியமாக நீங்கள் மதங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம நம்ப வைக்கிறதுக்காக நார்மலாக யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆசை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயம். ஆசைன்றது என்ன? இந்த விஷயங்களை நீ சரியாக செய்து, கடவுள் பிரார்த்தனை செய்து, கடவுள் சொன்னதாக கூறியதாக வரக்கூடிய வேதங்களோ புராணங்களோ இதிகாசங்களோ கீதையோ இல்லை ஒரு குரானோ இல்லை ஒரு பைபிளோ, இதை நீ கரெக்டாக நீ ஃபாலோ பண்ணனா உனக்கு கிடைக்கக்கூடியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெவன் இல்லை சொர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நீ செய்யலைன்னா அப்படின்ட்டு வரும்போது பயம், உன்னை நரகத்தில் போட்டுருவாங்க, உன்னை தூக்கி ஒரு எண்ணெய் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் போட்டு வறுப்பாங்க, இது மாதிரிலாம் சொல்லி நம்ம பல காலமாக பயத்தினாலும் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆசையினாலும் ஒரு டெம்டேஷன் அண்ட் ஃபியர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நம்மளை வந்து கடவுள்ன்ற விஷயத்தை நம்ப வைக்கிறாங்க. நம்ம பல இடங்களை பார்த்துருக்கோம். ஒரு கடவுள் உருவத்தை பார்க்கும்போது உடனே நம்ம கன்னத்தில் போட்டுப்போம், இல்லை குனிவோம். எதற்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லைங்க அப்படி பண்ணலைன்னா ஏதாவது வாழ்க்கையில் தவறு நடந்துடும், இல்லை பண்ணால் எனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை நமக்கு ஃபோர்ஸபுளாக வச்சுருக்காங்க. இங்கே தான் சயின்ஸுன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக வருகிறது. சயின்டிஃபிக் பிரின்சிபல்ஸ்ன்னு சொல்லி எடுத்து பாருங்கள். சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே அசம்ஷனில் வெறும் நேரடியாக நம்பாது.
சயின்ஸுன்ற வரக்கூடிய டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை மீண்டும் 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 திருப்பி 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 எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரிப்பீட் பண்ண முடியணும். இப்போ நான் A plus B whole square நான் எழுதினாலும் நீங்கள் எழுதினாலும் இன்னொருத்தர் எழுதினாலும் அதே ஆன்சர் தான் வரும். ஏன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஏவை தனியாகவும் பியை தனியாகவும் ரெண்டு தடவை ஸ்கொயரில் அதை மல்டிப்ளை பண்ணும்போது வரக்கூடிய ஆன்சர் தான் A square plus two A B plus B ஸ்கொயர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் மற்ற சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கெமிக்கல் லேபில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணாலும் நான் பண்ணாலும் யார் பண்ணாலும் சீதோஷ்ண நிலைகள் ஒன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதுலேருந்து வரக்கூடிய ரிசல்ட்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ சயின்ஸில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்டபிலிட்டின்ற ஒரு விஷயம் வருது. இதை செய்தால் இது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சயின்ஸ் நமக்கு புரிய ஆரம்பிக்குது, புரிய வைக்க ஆரம்பிக்குது அறிவியல். ஆனால் ஆன்மீகத்திலேயோ சரி மதத்திலேயோ சரி இது ஒரு முரட்டு நம்பிக்கையாக தான் இருக்குன்ற ஒரு ஐயப்பாடு படித்தவர்கள் பல பேருக்கு இருக்குது. முக்கியமாக பகுத்தறிவு சார்ந்த இயக்கங்கள் இருக்கக்கூடிய நம்மளுடைய Tamil நாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம், கடவுள்னு ஒருத்தன் இருக்கானா, கடவுளை நான் எதுக்கு நம்பணும், கடவுள்னு இல்லைன்னா என்ன ஆகிடும் அப்படின்ற கேள்வி. இது அருமையான கேள்வி. ஆக்சுவலாக நான் பல இடங்களில் வந்து இந்த கேள்விகளுக்கு நான் பல இடங்களில் ஓப்பனாகவே பதில் சொல்லியிருக்கேன். நான் பல முறை பல மேடை பேச்சுகள்லையும் மக்களோட இன்ட்ராக்ஷன்லையும் நான் சொல்லியிருக்கேன். இது எதையுமே நீங்கள் யாரும் சொல்லி நம்பணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு அறிவியல் சொல்லுது. அறிவியல் என்ன சொல்லுது? யாரோ உங்களுக்கு வந்து கடவுள் இருக்காருன்னு சொல்லுதா? எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் அதை என்ன பண்ணணும்? அதை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். எக்ஸ்பெரிமெண்ட்னா என்ன? அதை ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு அவங்க எதை சொல்கிறாங்களோ அதுக்கு எனக்கு புரியுதுன்னு சொன்னால் என்னுடைய மனதில் ஒரு நம்பிக்கை வருது, உண்மையாகவே ஆமாம் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அந்த தன்மை எனக்கு புரியுது. யாரோ ஒருத்தர் சொல்லி என்னுடைய மனதில் வரக்கூடியதுன்றது வந்து அநேகமாக ஒரு மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணும்? இதுக்காக தான் தாஜி எங்களுடைய குருநாதர் Heartfulness மூமெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, நீயே எக்ஸ்பெரிமெண்ட்டாக மாறு, நீயே எக்ஸ்பெரிமெண்டராக மாறு, நீயே அவுட்கமாகவும் மாறு அப்படின்னு சொல்கிறார். நீ பண்ணக்கூடிய அந்த டெஸ்ட்டு உண்மையிலேயே பண்ணிக்கோ. டெஸ்ட்டு பண்ணுறது நீ தான், டெஸ்ட்டு பண்ணுறதை பார்க்குறது நீ தான், டெஸ்ட்லேருந்து வரக்கூடிய அவுட்புட்டும் நீ தான். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா, இது எனக்கு எப்படி புரியும் அப்படின்ற ஒரு கேள்வியை அறிவியல் பல இடங்களில் வச்சிருக்கு. ஆயிரக்கணக்கான வருடங்களாக பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் ரிலீஜனுக்கும் வரக்கூடிய முக்கியமான தகராறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அறிவியல் திரும்பி திரும்பி சொல்லுது, எதை ஒன்றால் திரும்பி திரும்பி ப்ரூவ் பண்ண முடியலையோ அதை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி அறிவியல் சொல்லுது. ஆன்மீகத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம்? ப்ரூவ் நான் பண்ண வேணாம்ப்பா, நீயே பண்ணி. எப்படி பண்ணணும்? கேள்வி கேள். எப்படி கேள்வி கேட்கணும்? இதயத்தில் கேள்வி கேள். இதை தான் வந்து சுவாமி விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார்.
சுவாமி விவேகானந்தா ராமகிருஷ்ண பரமஹம்சரை போய் கேட்குறார், கடவுள் இருக்கா காட்டுன்றார். அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் கன்னத்தில் அரைஞ்சதாக சொல்லி சொல்லுவாங்க. விவேகானந்தருக்கு உடனே கோவம் வருது, எதுக்காக என்னை அரைஞ்சிங்க? அரைஞ்ச போது உனக்கு நீ என்ன நீ ஆச்சு, உனக்கு எனக்கு வலிக்குது அப்படின்னார். அந்த வலி எனக்கு காட்டு அப்படின்னார். இது கூட உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ஒரு பெரிய குருநாதராச்சு, வலின்றது ஒரு உணர்வு தானே, அதை எப்படி காட்ட முடியும்னு சொன்னார். அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், கடவுள்ன்றதும் ஒரு உணர்வுப்பா, அது வந்து என்னால் காட்ட முடியாது, நீ உணர தான் முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய நெத்தி பொட்டில் விரலை வச்சு நீ தியானம் பண்ணுன்னு சொன்னதாக சொல்லி சொல்லுவாங்க. இதே தான் எங்களுடைய குருநாதரும் சொல்கிறாரு, தியானம் பண்ணுங்க, கேள்வி கேளுங்க. இதயத்துக்குள்ளே ஒரு கேள்வி வச்சுட்டு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு முறையில் பதில் வராது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முறை பதிலில் வந்துடுச்சுன்னா வாழ்க்கையில் பல விஷயங்கள் சால்வ் ஆயிரும். பத்து முறையோ பதினைந்து முறையோ கடவுள் என்பது இருப்பது உண்மையானால் என்னுடைய மனதில் அந்த விஷயத்தை உணரக்கூடிய தன்மையை எனக்கு உருவாக்கி காட்டுன்ற கேள்வியுடன் உட்காருங்க. இதை வந்து நீங்கள் டிஃபையன்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு வம்புக்காக வீம்புக்காக உட்காராம உண்மையான புரிதல் தன்மையுடன் உட்காரணும். இங்கே தான் வந்து ஆன்மீகத்தை புரியாதவர்கள் பல பேர் செய்யக்கூடிய ஒரு தப்பு, எத்தீஸ்ட்னு சொல்லி சொல்லுவாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் பண்ணக்கூடிய தப்புனா நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காரும்போது உங்களுக்கு அதன் மேலே ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்தால் கூடிய உணர முடியாத, உணர்ந்தாலும் ஒத்துக்கொள்ள முடியாத நிலைக்கு நீங்கள் த உங்களே தள்ளிக்கிறீங்க. உட்காரும்போது எனக்கு இது வரைக்கும் நம்பிக்கை இல்லைங்க, ஒரு டாக்டரு டாக்டருக்கு படிச்சிருக்காரா இல்லையான்ற சர்டிஃபிகேட் கூட பார்க்காம நம்ம போய் ஆப்ரேஷன் தேட்டர் டேபிளில் படுக்கிறோம். அவர் என்ன வாசலில் சர்டிஃபிகேட் போட்டிருக்காரு, நான் எம்எஸ் படிச்சிருக்கேன் சர்ஜன்றாரு. நாலு பேர் சொல்கிறாங்க, ஆமாங்க அவர் சர்ஜன்றாங்க. என் வயத்தில் ஒரு ஆப்ரேஷன், குடலில் ஒரு ஆப்ரேஷன், அவர்கிட்ட போய் படுக்கிறோம், செய்கிறோம். இந்த நம்பிக்கை கூட ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை தேடும்போது நமக்கு இருக்கக்கூடாதா? அந்த நேரத்தில் எங்கள் குருநாதர் என்ன சொல்கிறாங்க, முழுமையாக சரணடைதல், சரணடைதல் not to God but சரணடைதல் to the process. கடவுளோட சரணடை சொல்ல அந்த வழிமுறையை தேடக்கூடிய விஷயத்தில் சரணடை. உட்காந்து அறிவியல் சார்ந்த விஷயம் என்ன சொல்லுது, நீ ஏன் ஒன்றா உள்ளே வந்து கேளு, அந்த கேள்வியை கேட்டுட்டு என்ன நடக்குதுன்னு பாரு. அந்த கேள்வி கேட்டுட்டு நடக்கும்போது வரக்கூடிய பதில்களை ஒரு வாரமோ ஒரு மாதமோ மெதுவாக நீங்கள் அசை போட்டு பாருங்க. அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால் மெதுவாக உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் மனதிற்குள் உங்களுடைய இதயத்திற்குள் ஏதோ ஒரு மாற்றம் வரணும். வரலைன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அறிவியல் சார்ந்து நான் செக் பண்ணேன்ப்பா, எனக்கு அறிவியல் சார்ந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயம் எனக்கு அறிவியல் மூலமாக கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டில் நீங்கள் சக்ஸஸ். இப்போ நீங்கள் தைரியமாக சொல்லலாம், எனக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த விதமான கடவுள் சார்ந்த அனுபவம் கிடைக்கல, மேபி வேறு பாதையில் இருக்கலாம், அது தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஒருவேளை கிடச்சிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா மற்றவங்கள்ட்ட போய் சொல்ல முடியாது. நான் எல்லாத்தையும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் அம்மா மேலே உங்களுக்கு உண்மையாகவே அன்பு இருக்கான்னா எல்லாரும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அன்பை எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுன்னு சொன்னால் எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியும்? இல்லைங்க, அது எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய விஷயம், எங்கள் இதயத்துக்கு மட்டும்தான் புரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே தான் கடவுளும் கடவுளை தேடுபவனுக்கும் இருக்கக்கூடிய விஷயம். அவனுக்கும் அவன் தேடக்கூடிய கடவுளுக்கும் அவனுடைய இதயத்தில் ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கனெக்ட் உருவாகுது.
இதை நம்ம வந்து கேலி செய்வதனாலோ இல்லை அதை வந்து இலக்காரமாக பார்க்கறதுனாலையோ அது உண்மைனும் ஆயிடாது, பொய்னும் ஆயிடாது. தேடுவது அறிவியலினுடைய திறமை. அந்த திறமையை ஆன்மீகத்துக்கு கொண்டு வரும்போது பல உண்மைகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அறிவியலும் ஆன்மீகமும் இங்கே தான் சேருதுன்னு நான் நினைக்கிறேன்.